ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, ரமதானை முடித்தவர்களாக, இந்த ரமதான் மாதத்தை முடித்தவர்களாக, சாலிஹான அமல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த ஷவ்வாலை நாம் தொடர்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு விஷயத்தை பற்றி அதிகம் அதிகமாக நாம் எச்சரித்தோம். அதிலும் முக்கியமாக நமது நாட்டில் நடக்கக்கூடிய இந்த கொலைகள், உயிருக்கு உயிராக பலி தீர்த்துக் கொள்வது, உயிரை மாய்த்துக் கொள்வது, உயிரை தீர்த்துக் கொள்வது, மற்றவர்களை கொலை செய்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஹராம், எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் குற்றம். இது இஸ்லாம் எவ்வாறு இதை பார்க்கிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை எவ்வாறு கண்டிக்கிறார்கள், நாம் எப்படி ஒரு முன்மாதிரியாக பிற மக்களுக்கு நாம் வாழ வேண்டும் என்பதை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆனால் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், எதற்காக நாம் பயந்தோமோ, எதை நாம் பயந்தோமோ, எதை அல்ஹம்துலில்லாஹ் நம் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறது. செய்திகளிலும் ஊடகங்களிலும் நம்முடைய விஷயங்கள், நாம் அந்த உயிரை மாய்த்துக் கொள்வது, உயிரை கொள்வது, பிற உயிர்களை கொள்வது என்பது நம் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் நாம் அதற்கு காரணமாக இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுப்ஹானல்லாஹில் அஸீம், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்மிலிருந்து, நம்முடைய ஊரிலிருந்து, நம்முடைய மக்களிலிருந்து, நம்முடைய இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வை வணங்கப்படக்கூடிய வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்று உறுதியாக ஏற்று அல்லாஹ்வின் தூதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்று ரசூல் என்று ஏற்று உறுதி கொண்டவர்கள் இந்த மாபாதக செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள் என்றால், பிற முஸ்லிமின் சுப்ஹானல்லாஹ் மற்ற உயிர்களையே கொல்வது என்பது ஹராம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் சக முஸ்லிமின் உயிரை அற்ப விஷயத்திற்காக கொலை செய்யப்பட்டது, கொலை உண்டாக ஆகியிருக்கிறார் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? எந்த மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம்? எந்த மார்க்கத்தின் பால் நாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அவருடைய வேதத்தினுடைய பிடிப்பு எங்கே நம்மிடம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் எங்கே எங்கே சென்று விட்டது? நம்முடைய சமுதாயம் எதற்காக பயந்தோமோ அது நம்மையே இன்று சீண்டி விட்டதே, நம்மையே இன்று தீண்டி விட்டதே. சுப்ஹானல்லாஹ், அவர்கள் மற்றவர்கள் இழைத்து பேசுவதற்கான ஒரு விஷயமாக இன்று ஆகிவிட்டதே. சுப்ஹானல்லாஹ், ஏன் அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் என்று தெரிவதற்கு முன்னால் பாவம் செய்தவர்கள், இந்த அநியாயத்தை செய்தவர்கள், இந்த அக்கிரமத்தை செய்தவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பற்றி நமக்கு அறிவித்தது என்னென்ன என்பதை முதலில் ஒரு முஸ்லிம் தெரிந்து கொள்ள வேண்டும். தன் வாழ்க்கையில் பிற உயிரை கொல்வது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உயிரை கொல்வது பாவம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் பிற முஸ்லிமின் உயிரை கொல்வது சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, குல்லு முஸ்லிமின் அலல் முஸ்லிம் குல்லு முஸ்லிமின் அலல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வ மாலுஹு வ இர்துஹு. ஒவ்வொரு முஸ்லிமும் பிற முஸ்லிமின் அவனுடைய உயிர், ரத்தம், அவனுடைய செல்வம், அவனுடைய சொத்து, அதே போல் அவனுடைய மானம், இது அனைத்தும் ஹராமாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் உயிர், இன்னொரு முஸ்லிமின் உடைமைகள், இன்னொரு முஸ்லிமின் மானம் ஹராமாக இருக்கிறது என்றால் இன்று அந்த ஹராம் மீறப்பட்டுள்ளது, இன்று அந்த ஹராம் தாண்டப்பட்டுள்ளது, இன்று அந்த கோட்டை தாண்டி விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு தெரிந்து கொள்ளுங்கள், மனிதன் நாளை மறுமையில் முதலில் எழுந்து அவன் கேள்விக்கு உள்ளாக்கப்படுவது என்றால் நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம், அதுதான் அத்தொழுகை. அந்த தொழுகையின் பால் நிச்சயமாக கேள்வி கேட்கப்படுவான். அதே போலத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவ்வலு மா யுக்தா பைனன் நாஸ், மனிதர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் முதலில் தீர்ப்பு தருவான் என்றால் அது எந்த விஷயத்தை பற்றி தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபித்திமா, மறுமை நாளில் ரத்தம் சம்பந்தப்பட்ட, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு தான் அல்லாஹ் மறுமையில் முதலில் தீர்ப்பளிப்பான். சுப்ஹானல்லாஹ்.
இங்கே இந்த சட்டங்களிலிருந்து விலகிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களா? சுப்ஹானல்லாஹ், மறுமையில் அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அல்லாஹ்வுடைய சட்டத்திலிருந்து யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. எப்பேற்பட்ட குற்றத்தை செய்திருக்கிறார்கள், எப்பேற்பட்ட குற்றம்! இதற்கு இதற்கு இதனால் நாம் எடுக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன? சுப்ஹானல்லாஹ், மார்க்கம் என்ன சொல்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே? மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எத்துணை போதனைகள், எத்துணை எச்சரிக்கைகள், எத்துணை மார்க்க ஒழுக்கங்கள் உயிரை கொல்வதை பற்றின விஷயங்களில். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஜ்தனிபு சபஅல் அல் மூபிகாத், அழிக்கக்கூடிய, உங்களை அழிக்கக்கூடிய அல் மூபிகாத், உங்களை அழிக்கக்கூடிய அந்த ஏழு விஷயங்கள் இருந்து நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதில் என்ன ஒன்று? அதில் ஒன்று என்ன? அல்லாஹ் ஹராமாக்கினதை, அல்லாஹ் ஹராமாக்கின பிற உயிரை கொல்வது. அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கிறான் பிற உயிரை கொல்வது. இந்த பூமியில் வாழ விடாமல் அவனை கொல்கிறீர்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாவமா இருக்கும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களில் அழிக்கக்கூடிய பாவம் உங்களை அழித்துவிடும் என்ற அந்த ஏழில் இந்த விஷயத்தை கூறுகிறார்கள் என்றால் நம்முடைய போதனைகள் எங்கே? நம்முடைய படிப்பு எங்கே? நம்முடைய நம்முடைய செல்வம், நம்முடைய மார்க்க அறிவு எங்கே போனது? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் எத்தனை விஷயங்கள் சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், லன் யஸால் அல் முஃமினு ஃபீ ஃபுஸ்ஹத்தின் மின் தீனிஹி மா லம் யுஸிப் தமன் ஹராமன். ஒரு மனிதன் அவன் ரஹ்மத்திலே இருப்பான். எப்படி தவறு செய்தாலும் சில பாவங்கள் செய்தாலும் மறுபடியும் பாவ மன்னிப்பை கேட்பதற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வாங்குவதற்கும் அவனுக்கு வாய்ப்புகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் எதுவரை என்றால் எதுவரை என்றால் இந்த மாபாதக பாவத்தில் அவன் விழும் பொழுது, எந்த மாபாதக பாவம்? உயிரை கொல்வது. அந்த பிற உயிரை கொன்று விட்டான் என்றால் கொன்று விட்டான் என்றால் தௌபா கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு சுருக்கப்பட்டு விடும். நாம் செய்வது தவறு என்பது எல்லாம் அவனுக்கு காட்டப்படாமல் அவனுக்கு அந்த ரஹமத்தை நெருக்கப்பட்டு விடும் என்று சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள். பாவங்களில் அல்லாஹ் நடிகார்கள் இணை வைப்பு மா பெரிய பாவம் என்றால், இணை வைப்புக்கு பின்னால் பிதஅத்துகள் மாபெரும் விஷயங்கள் என்றால், மனிதனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மாபெரும் அட்டூழியம், மாபெரும் பாவம் என்று ஒன்று சொன்னால் அது பிற உயிர்களை கொல்வது. சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட பாவமாக இருக்க முடியும்? ஆனால் அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், இதுவரை அவனுக்கு பாவத்திற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் எப்போது இந்த உயிரை கொல்லக்கூடிய பாவத்தில் இறங்குகிறானோ பார்க்கலாம். ஒரு கொலை செய்பவன், அந்த கத்தியை எடுத்தவன் தொடர்ந்து அதிலே தொடர்பானாகத்தான் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இல்லாமல் ரஹிமரப், அல்லாஹ் யாரை நேர்வழியிலே செலுத்துகிறானோ அவர்களை தவிர. ஏன் இந்த ஹதீஸிற்கு ஆதாரம்? பாவத்திலே கொடிய பாவமான இந்த உயிரை கொல்லக்கூடிய இந்த பாவத்திலே ஒருவன் இறங்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்வது போல் லம் யுஃஸ அலைஹி அல் ஃபுஸ்ஹா, அவனுக்கு அந்த இதற்கு முன்னால் காட்டப்பட்ட அந்த விசாலமான அந்த விஷயங்கள் எதுவும் அவனுக்கு இப்போது விசாலமாக்கப்படாது, நெருக்கப்பட்டு விடும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பாவத்து பாவத்திற்கு தேடக்கூடிய பாவ மன்னிப்பும். அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அறிந்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை காபாவை வலம் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை வலம் வருகிறார்கள். சஹீஹான ஹதீஸ், இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று தரப்படுத்துகிறார்கள். காபாவை வலம் வருகிறார்கள், சொல்கிறார்கள் காபாவை பார்த்து, காபாவே, எவ்வளவு பரிசுத்தமானவனாக பரிசுத்தமானவளாக நீ இருக்கிறாய். ஏனெனில் அக்ரிகனை பொருள்களை அரபி மொழியில் அவள் இவள் என்று பெண் பாலை குறித்து பேசப்படக்கூடிய விஷயங்கள். நீ எவ்வளவு நீ எவ்வளவு மகத்துவமானதாக இருக்கிறாய், நீ எவ்வளவு நீ நீர் எவ்வளவு உன்னுடைய உன்னுடைய மானம் எவ்வளவு மகத்துவமானதாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது என்று காபாவை புகழ்ந்து கொண்டே வலம் வருகிறார்கள். அப்போது சொல்கிறார்கள், ஆனால் உன்னுடைய மானத்துடைய மகத்துவத்தை விட ஒரு முஸ்லிமின் உயிர், ஒரு முஸ்லிமின் உயிர் காபாவை பார்த்து சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய மானத்தினுடைய மகத்துவத்தை விட, உன்னுடைய சிறப்பின் மகத்துவத்தை விட ஒரு முஸ்லிமின் உயிர் சிறந்தது, மகத்துவமானது அல்லாஹ்விடம். சுப்ஹானல்லாஹ். அந்த உயிரை கொள்வது கொள்கிறோம் என்றால், சக முஸ்லிம் கொள்கிறான் என்றால் எப்பேற்பட்ட நிலையில் நாம் இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கத்லுல் முஸ்லிம் அஅஸமு இன்தல்லாஹி மின் ஸவாலி துன்யா. ஒரு முஃமினை கொல்வதை கவனியுங்கள், இந்த உலகம் அழிவதை காட்டிலும் அல்லாஹ்விடம் ஒரு முஃமின் கொல்வதுதான், ஒரு முஸ்லிம் கொல்லப்படுவதுதான் மாபெரும் விஷயமாக அல்லாஹ்விடம் இருக்கிறது. எப்படி எப்படி இந்த துன்யா முழுவதும் அழிவதை காட்டிலும் ஒரே ஒரு முஃமின், ஒரே ஒரு முஃமின் முஸ்லிம் அவனுடைய உயிரை கொல்வது அல்லாஹ்விடம் மாபெரும் விஷயமாக இருக்கிறது என்றால், திருந்த வேண்டியது நாம் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. இன்னும் எத்தனை விஷயங்கள் இந்த கொலை கொலை சம்பந்தமாக, உயிரை ஹக்கில்லாமல், எந்த உரிமையும் இல்லாமல் அநியாயமாக உயிரை கொல்லக்கூடாது என்பதை பற்றிய மார்க்கம் எத்தனை போதனைகள். உலக மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நாம், பிற மக்களுக்கு இந்த மார்க்கத்தின் பால் அவர்களை அழைக்கக்கூடிய நாம் எந்த காரியத்தை நம் கைகளால் செய்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹுல் முஸ்தஆன். وهذا ما أقول لكم واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் திருந்த வேண்டியது எங்கே? இன்று நம் தெருவில், நம் ஊரில், நம் இடத்தில் நம் முஸ்லிம் சகோதரர்களால், பிற சகோதரர்களால், முஸ்லிம் என்று பெயர் சொல்பவர்களால் ஆன இந்த விஷயம் நம்மிடமும் அந்த தர்பியத்தை, சரியான ஒழுக்க ஒழுக்கங்களை நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தரவில்லை என்றால் இது நம் பிள்ளைகளும் செய்ய மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, வளர்ப்பிலே இன்று கோட்டை விட்டோம், பிள்ளைகள் வளர்ப்பிலே கோட்டை விட்டோம். அந்த பிள்ளைகள் சத்தியத்தின் பால், யார் அந்த கொலை செய்தார்களோ அவர்களின் சத்தியத்தின் பால் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டிருந்தார்கள் என்றால், நாம் சொன்ன இந்த ஹதீஸ்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனைகளும் இந்த குர்ஆனின் போதனைகளையும் அவர்களுக்கு தெளிவுண்டு காட்டியிருந்தால் அவர்கள் இவ்வாறு செய்திருப்பார்களா? அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் ஏனெனில் நம்மிடம் தர்பியா என்பது அல்ல. என் மகன் சம்பாதிக்கிறானா, என் மகன் காசை எனக்கு மாதம் தந்து விடுகிறானா, அவ்வளவுதான். அவன் என்ன செய்தாலும் சரி, அவன் போதையில் அடிமையானாலும் சரி, அவன் விபச்சாரம் செய்தாலும் சரி, அவன் என்ன செய்தாலும் சரி, பைக்கை என்று ஊர் சுற்று மூன்று என்று சுத்தினாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு நீங்கள் தான் பொறுப்புதாரி, நீங்கள் தான் அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டும். அந்த தர்பியத்தை சரியான முறையிலே அவர்களை நீங்கள் வளர்க்கவில்லை என்றால் அல்லாஹ்விடம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நாம் சந்திக்கக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய இந்த விஷயத்தில் மட்டுமல்ல, பெற்றோர்களின் முறை அந்த பிள்ளையை சத்தியத்திலே வளர்த்து வார்த்தெடுப்பது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுத் தருவது. அந்த அந்த மனிதன் தானே, அந்த கத்தியை எடுத்து குத்தினவன் தானே சிறு வயதிலிருந்து பிள்ளையாக வளர்ந்தான். சிறு வயதிலிருந்து குழந்தையாக வளர்ந்து, குழந்தையிலிருந்து சிறு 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 பருவமான ஒரு சிறுவனாக இருந்து அந்த சிறுவன் இந்த அளவிற்கு வந்ததற்கு நாமும் ஒருவேளை ஒரு காரணமாக இருந்தால், அல்லாஹ்வின் அடியார்களே, சில சில பெற்றோர்கள் சத்தியத்தை போதித்திருப்பார்கள், சத்தியத்தை எடுத்து சொல்லியிருப்பார்கள், இவ்வாறெல்லாம் இருக்காது என்று கண்டித்திருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வாறு இருக்குமெனில் அல்ஹம்துலில்லாஹ். அதை தாண்டி அவன் வழிகெடுகிறான் என்றால் அது அல்லாஹ் அவனை பார்த்துக் கொள்ளக்கூடிய விஷயம். ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் இல்லாத பெற்றோர்கள் என்ன செய்ய முடியும்? தன் பிள்ளை தன் பிள்ளை இவ்வாறு கெடுகிறான் என்றால் நானும் இதை தானே செய்தேன், அதை தான் அவனும் செய்கிறான் என்று பெருமை அடிக்கக்கூடியவர்களா? சுப்ஹானல்லாஹ். பாவத்தை வெளி வெளிப்படுத்தக்கூடியவர்களா? பாவத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்பக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லது அந்த பாவம் என் பிள்ளையிடம் இருக்கிறது என்றால், அந்த கெட்ட குணம் என் பிள்ளையிடம் இருக்கிறது என்றால் அதை நான் எவ்வாறு சரி செய்ய முடியும், அதை நான் எவ்வாறு சரி செய்ய முடியும் என்பது இருக்க வேண்டுமா அல்லது ஒரு பெற்றோரிடம்? அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக சொல்கிறேன், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிக முக்கியமான மிக சில காரணங்கள் இப்படிப்பட்ட கொலைகள் நடந்திருப்பது என்றால், இந்த உலகம் பெரிதாக மதிப்பதை, இந்த உலகத்தையே தன்னுடைய வாழ்க்கையாக நினைப்பது அற்ப விஷயத்திற்காக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அது என்ன விஷயமாக இருக்கட்டும், ஆனால் மார்க்கத்திற்காக, ஆகிரத்திற்காக இந்த கவலை, இந்த கஷ்டம், இந்த கோபம் எல்லாம் ஆகிரத்திற்கு நாம் எங்கே வைத்தோம்? ஐவேளை தொழுவதில்லை என்னுடைய பெற்றோர்கள், ஐவேளை தொழுவதில்லை என்னுடைய மகன் என்ற இந்த கோபம் நம்மிடம் வந்திருக்கிறதா? அதை அவர்களுக்கு நல்ல முறையில் சொல்லித் தர வேண்டும் என்ற கோபம் வந்திருக்கிறதா? ஆனால் அற்ப துனியா விஷயங்களுக்கு கொலை தோன்ற அளவிற்கு நாம் வந்துவிட்டோம் என்றால் காரணம், முஸ்லிம்கள் ஆகிரத்தை மறந்தவர்களாக இன்று ஆகிவிட்டார்கள். முஸ்லிம்கள் துனியாவை தன்னுடைய தலையிலே வைத்து பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அனைத்தும் துனியா, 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 துனியா. ஏதோ இந்த துனியாவிலே நாம் காலத்திற்கும் வாழ்ந்து செத்து மடிந்து மறுபடியும் இங்கே இருக்க போகிறோம் என்பது போல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதுவா நம்முடைய கொள்கை? இந்த துனியா என்பது என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, ஹாதா சிஜ்னுன் லில் முஃமின், இந்த முஃமினுக்கு ஒரு சிறைச்சாலை. நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பதுதான் நிரந்தரமான ஒரு விஷயம். அந்த மறுமை சொர்க்கத்தை அடைகிறோமா என்பதுதான் நிரந்தரமான விஷயம். இதை நாம் எவ்வாறு கையில் எடுப்போம்? இதை அறியாதவரை, இந்த ஆகிரத்தை அறியாதவரை, இந்த துனியாவில் நடக்கக்கூடிய அற்ப சொற்ப விஷயங்களுக்கெல்லாம் கொலைதான் என்று நடக்கக்கூடிய தீர்வாக இந்த மனிதர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதை அப்படியே முஸ்லிம்களும் இன்று அதை பின்பற்ற தொடங்கிவிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. அற்ப சொற்ப விஷயங்களுக்கெல்லாம் மாபெரும் விஷயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைக்கக்கூடிய பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து சொல்கிறான் என்றால், சுப்ஹானல்லாஹ், இணை வைக்கக்கூடிய பெற்றோர்கள், குஃபுரிலே இறை நிராகரிப்பில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை நல்ல முறையில் நடந்து சொல்கிறான் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களை ஒரு சக முஸ்லிமிடம் ஒரு உயிரை கொல்லக்கூடிய அளவிற்கு வந்து விட்டார்கள் என்றால் எப்படிப்பட்ட விஷயமாக அந்த விஷயத்தை எடுத்துக் கொண்டிருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இறுதியாக அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் ஹதீஸை நான் இங்கே நினைவூட்டுகிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ இன்னமா ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப். அல்லாஹ்வின் அடியார்களே, கத்தி எடுத்தவன் எல்லாம் வீரன் அல்ல. புரிந்து கொள்ளுங்கள். கத்தியை எடுத்தவன் எல்லாம், ஆயுதங்களை எடுப்பவன் எல்லாம் வீரன் அல்ல.
கோபம் வந்துவிட்டது என்றால் அந்த கோபத்தை வெளிக்காட்டுபவன் அல்ல வீரன். யார் சொல்கிறார்கள் இதை? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லைஸ ஷதீத் லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ. வலிமை என்பது அல்லாஹ்வின் அடியார்களே, வலிமை என்பது கோபத்தை வெளிப்படுத்துவதல்ல. வலிமை என்பது அந்த கோபம் வரும் வரும்போது அந்த கோபத்தை கட்டுப்படுத்த தெரிபவன் தான் வலிமையானவன். சுப்ஹானல்லாஹ். அந்த வலிமை நம்மிடம் எங்கே? அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவன் தான். அந்த கோபம் வரும் பொழுது, அந்த ரத்தம் பீறிட்டு தன்னுடைய நரம்பில் இருந்து ஏறும் பொழுது, அந்த கோபம் உதிக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்துபவன் தான் வலிமையானவனே தவிர, அந்த கோபத்தை வெளிப்படுத்தி அற்ப உலக விஷயத்திற்காக தன்னுடைய விஷயத்தை தீர்த்துக் கொள்வதன் பேருக்கு அல்ல வலிமை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் வலிமையை எங்கே தேட முடியும்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. இதெல்லாம் எதை நமக்கு காட்டுகிறது என்றால், இந்த மார்க்கத்தின் பால் திரும்பாதவரை, அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் சுன்னாவையும் இந்த சத்தியத்தை பேணாதவரை நாம் இப்படிப்பட்ட தோல்வியிலே நாம் தழுவிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட செய்தி நம்மிலே நம்மை சுற்றி நடந்து விட்டது என்றால் இன்னும் எத்தனை செய்திகள் வரவிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு உயிரை கொல்லக்கூடிய விஷயம் சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் நம்மை நேர் நேர்வழியிலே செலுத்துவானாக. இதை பால் சிந்திக்கக்கூடிய மக்களாக, இதன் பால் சிந்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் செய்தி வருகிறது, சன்ஆவிலே, யமன் நாட்டு சன்ஆவிலே ஒருவர் அநியாயமாக கொல்லப்பட்டார், ஒருவர் அநியாயமாக கொல்லப்பட்டார் என்ற செய்தி வருகிறது. சுப்ஹானல்லாஹ். அதை சம்பந்தப்பட்ட ஒரு ஆறு பேர், ஒரு ஐந்து பேர் அந்த கூட்டத்தை அதற்கு தண்டனையை கொடுத்து விட்டார்கள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒருவேளை அந்த மனிதன் கொல்லப்பட்டதற்கு காரணமாக ஒட்டுமொத்த சன்ஆவுடைய அந்த ஊர் மக்கள் அனைவர்களும் காரணமாக இருந்தார் என்றால் அவர்களையும் நான் நெருப்பில் தூக்கி வீசுவேன் என்று சொன்னார்கள். ஒருவேளை அந்த சன்ஆ ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அந்த அப்பாவி கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்தார்கள் எனில் அவர்களும் இதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் நம்முடைய நம்முடைய இந்த முஜ்தமா என்று இருக்கக்கூடிய நம்முடைய சுற்றுச்சூழலுக்கு, நம்முடைய மக்களுக்காக நாமும் காரணமாக இருக்கிறோமா? பாவத்தை அவர்களுக்கு காட்டி காட்டி பாவத்தை எப்படி காரணமாக இருப்போம்? பாவம் செய்தால் அதை கண்டு கொள்ளாமல் போவது, பாவத்தை பார்த்தால் நஹியனில் முன்கர், நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பது என்பது எதுவும் இல்லாமல் ஆகிவிட்டதே. அதெல்லாம் என்னவென்று தெரியாமல் மறந்துவிட்டோம். நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல். ஏன் சுப்ஹானல்லாஹ், நாமும் அந்த நன்மையை செய்வதில்லை, நாமும் ஏன் தடுக்க வேண்டும் என்ற இந்த எண்ணத்தில் மனிதர்கள் சென்று விட்டார்கள் என்றால் நாம் எவ்வாறு நாம் இந்த சத்தியத்தை நாம் பேணுவது? எவ்வாறு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளியாக ஒரு கரு ஒரு கருந்திதமாக நம்மிடம் நம்முடைய மேல் நம் மீது இப்படிப்பட்ட ஒரு கரை பதிந்து விட்டது. சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட விஷயங்கள் இனியும் இனியும் ஒருபோதும் நடக்காது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்ம உம்மத்தை மக்களுக்கு முன்மாதிரியாக, ஒட்டுமொத்த மக்களுக்கும் முன்மாதிரியாக, சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்கள் அவர்களின்பால் ஒரு உதாரணத்திற்கு கேடான ஒரு உதாரணமாக ஆகுவதிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் அடியார்களே, يا أيها الذين آمنوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.